ஹாய் காய்ஸ், நாம் இப்போது பின் துண்டை முழுசாக வெட்டி முடிச்சிட்டோம். ஆனால் நெக்கு மட்டும் முன் துண்டுக்கான நெக்கை தான் நம்ம வெட்டியிருக்கிறோம். சரி, இப்போ இதுதான் மிச்சம் துணி. இந்த துணியில் நாம் வந்து முன் துண்டை வரைய போகிறோம். அதாவது பின் துண்டு வெட்டணும் இல்லையா, அதை வச்சு தான் இப்போ நம்ம முன் துண்டு வரைய போகிறோம். இப்போது வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேறு துணியை வந்து போட்டிருக்கிறேன். அளவெல்லாம் அதே அளவு தான். சரி, இப்போ நாம் முன் துண்டை வரைவோம். ஒரு நார்மல் ப்ளவுஸு அப்படின்னா இந்த பின் துண்டு இருக்கு இல்லையா, இதை வந்து துணியில் இந்த கட்டிங் இருக்குது பாருங்கள், அந்த இடத்த ஒட்டி மேலே தூக்கி வச்சுக்கணும். அதே மாதிரி கரையை ஒட்டி இந்த முதுகு பாகம் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம இப்படி வச்சு நாம் அப்படியே பின் துண்டை பொறுத்த வரைக்கும் எல்லா அளவையும் வச்சு வரையணும். ஆனால் நாம் இப்போ கிராஸ் கட்டிங்கை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நெக்கோட இந்த முனை இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஷோல்டரோட முனை, இது ரெண்டும் இந்த கரைப்பகுதியை ஒட்டி ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இந்த பின் துண்டை கிராஸாக போட்டுருங்க. இப்போது இந்த பின் துண்டை சுற்றி நாம் வந்து அப்படியே வரைஞ்சிக்கிட்டே வந்துட வேண்டியது தான். இப்போது இந்த முன்கழுத்தை வரைகிறதுக்காக தான் நான் வந்து பின் துண்டில் முன்கழுத்தோட அளவை எடுத்து வெட்டினேன், புரியுதுங்களா? இப்போ நம்ம இந்த அளவுக்கு வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் இதுலேயே நம்ம முன் உயரத்தையும் கணக்கு பண்ணணும். மறக்காமல் இந்த பின்கழுத்துக்காக வரைஞ்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த இடத்த நாம் வெட்டிடணும். இப்போது இந்த பின் துண்டை துணியிலிருந்து எடுக்காமலே முன் துண்டுடைய உயரம் இருக்குது பாருங்க, அந்த உயரத்தையும் இதில் நாம் எடுத்துடணும். இந்த பட்டி துணியை ஒட்டி அந்த மெயின் டாட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்டிக்கிட்ட நாம் ஒரு விரலால் பிடிச்சிக்கணும். அந்த டாட்ஸோடைய முனையை ஒரு விரலால் பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஷோல்டர்கிட்ட ஒரு கையை வச்சு பிடிச்சிக்கணும். இல்லை ஷோல்டர்கிட்ட ஒரு அரை இன்ச் மட்டும் தையலுக்காக விட்டுட்டு நாம் வந்து அளவு எடுக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, டாட்ஸோடைய பாயிண்ட்டு, அது வரைக்கும் இழுத்து பிடிக்காமல் வச்சுக்கணும். ஏன்னா இந்த ப்ளவுஸுமே ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் இழுத்து பிடிச்சா அது வந்து அளவு மாறி போயிடும். இந்த மாதிரி அப்படியே வச்சு அங்கே ஒரு பாயிண்ட்டு அங்கே விரலால் அமுக்கி பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து கீழே நம்ம நல்லா இழுத்து பிடிக்கலாம். இப்போது ப்ளவுஸை தாண்டி ஒரு 1/2 இன்ச்சு கீழே இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும். இப்போ இதுதான் வந்து முன் உயரம். இப்போ இந்த அளவையும் முன் உயரம் அப்படின்னு நாம் எவ்வளோ இருக்குன்னு எழுதி வச்சுக்கணும். இப்போது இந்த முன் உயரத்துக்கு பாயிண்ட் பண்ணணும் இல்லையா, அது வரைக்கும் நாம் இந்த பின் துண்டை இப்படி மேல் பக்கமாக மடித்து விட்டுடுங்க. இப்போது இந்த துணியை ஒட்டி ஒரு கோடு போட்டுட்டு இந்த பின் துண்டை நாம் இங்கேருந்து எடுத்துடலாம். ஓகே காய்ஸ், இப்போ இது வரைக்கும் உள்ளதை நீங்கள் வெவ்வேறு ப்ளவுஸ் வச்சு அளந்து அளந்து பாருங்கள். அடுத்த பதிவில் நாம் இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.